நானா ஹாஸ்பிட்டல், தில்லைநகர், திருச்சி, தமிழ்நாடு. இன்று நான் பேசப்போகும் டாபிக் வந்து எண்டோமெட்ரியோசிஸ் என்று சொல்லப்படும் ஒரு டாபிக். இது வந்து it is a benign condition. இது வந்து கேன்சர் கண்டிஷன் கிடையாது. ஆனால் இது கேன்சர் மாதிரி ஒரு விரைவாக பரவக்கூடியது, எல்லா ஆர்கனிலையும் போய் பரவக்கூடியது. இது வந்து பெயினோட இருக்கும், பலவிதமான கஷ்டங்களை கொடுக்க வேண்டியது. ஆனால் இது கேன்சர் அல்ல. இது வந்து எண்டோமெட்ரியோசிஸ்ங்கிறது வந்து நிறைய பேருக்கு டயக்னோஸ் பண்ணுறதுக்கே ஆறு ஏழு வருஷம் ஆகும். இது வந்து பிஃபோர் பேனல் ஆஃப்டர் மெனார்கி அடாலசன்ட் கேர்ளுக்கும் வரும், ரீப்ரடக்டிவ் ஏஜில் இருக்கிறவங்களுக்கும் வரும். எண்டோமெட்ரியோசிஸ் வந்து என்னெல்லாம் காரணம்னு சொன்னா, எண்டோமெட்ரியோசிஸ்னால் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல எண்டோமெட்ரியோசிஸ்ங்கிறது எண்டோமெட்ரியல் செல்ஸ், அதாவது யூட்ரஸ்க்கு வந்து மூணு சுவர் இருக்குது. முதல்ல வந்து சீரோசல் லேயர் இருக்குது, நடுவில் வந்து மயோமெட்ரியம்னு இருக்குது, இது உள்ளுக்குள்ளே இருக்கிறது வந்து எண்டோமெட்ரியல் கேவிட்டியில் இருக்கிறது எண்டோமெட்ரியல் செல்ஸ். இந்த எண்டோமெட்ரியல் செல்ஸ் வந்து யூட்ரஸ்க்கு வெளியில் எந்த இடத்துல இருந்தாலும் அது வந்து எந்த இடத்துல இருந்தாலும் அது எண்டோமெட்ரியோசிஸ். அது வந்து ஓவரியில் இருக்கலாம், பெரிட்டோனியத்தில் இருக்கலாம், பிளாடரில் இருக்கலாம், பவல்ஸில் இருக்கலாம், பெலோப்பியன் டியூப்ல இருக்கும் இருக்கலாம். இந்த மாதிரி எந்த இடத்துல இருந்தாலும் அதுக்கு வந்து எண்டோமெட்ரியோசிஸ்னு பேர். இந்த எண்டோமெட்ரியல் செல்ஸ் வந்து அவுட் சைட் the uterus இருந்தால் கூட அது வந்து it response to the hormone is estrogen and progesterone ரெண்டு ஹார்மோனுக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணும். இது ரெஸ்பாண்ட் பண்ணாமல் பண்ணுறதால அது வந்து எண்டோமெட்ரியம்ல அந்த ஹார்மோனுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி அதுலேருந்து ப்ளீட் ஆகும். ப்ளீட் ஆகி அது பக்கத்தில் இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் ஒட்டிக்கும். இந்த ப்ளீட் ஆகிறது வந்து எண்டோமெட்ரியல் கோவிட்டிக்குள்ளே இந்த எண்டோமெட்ரியல் செல்ஸ் வந்து ஹார்மோனுக்கு வந்து ஏற்றபடி ப்ளீட் ஆச்சுதுன்னா அது வந்து வெளியில் வந்துடும். பட் உள்ளுக்குள்ளேயே ப்ளீட் ஆச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, அது அப்படியே அப்படியே நின்று போய் இருக்கும். எண்டோமெட்ரியல் எண்டோமெட்ரியோசிஸ் எப்படி இருக்கும்னா, முதல்ல வந்து பிங்காக இருக்கும், அப்புறம் சில சமயம் ரெட்டாக இருக்கும், சில சமயம் வந்து அதுக்கப்புறம் வந்து சாக்லேட் கலர் ஆகிடும், அப்புறம் வந்து பிளாக்காக தெரியும். இதை டயக்னோஸ் பண்ணுறது வந்து superficial. There are different types of endometrial endometriosis, superficial endometriosis, deep penetrating endometriosis இருக்குது. சூப்பர்ஃபிஷியல் எண்டோமெட்ரியோசிஸ்னா பெரிட்டோனியம் மேலே இருக்கிற லேயர்ஸ்லாம் அப்படிலாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது பேர் சூப்பர்ஃபிஷியல் எண்டோமெட்ரியோசிஸ். டீப் பெனிட்ரேட்டிங் எண்டோமெட்ரியோசிஸ்ங்கிறது வந்து ஆக்சுவலாக வந்து அது பாயிண்ட் ஃபைவ் மில்லிமீட்டருக்குள்ளேயே போய் rectovaginal septum, posterior peritoneum, bladder, bowel, rectum, large colon இதிலெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கும். சில சமயம் ஃப்ரோசன் பெல்விஸ் சொல்கிற மாதிரி எல்லா ஸ்ட்ரக்சரும் வந்து எண்டோமெட்ரியோசிஸால் வந்துடும். எண்டோமெட்ரியோசிஸ்னால் எப்படி இருக்குது, நமக்கு டாக்டர்கிட்ட எதுக்கு போகணுன்னா, நிறைய பேர் வந்து பீரியட்ஸ் போது ரொம்ப வலி வரும், ஒவ்வொரு மாதமும் அது இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும்.
பீரியட்ஸ்னால் அப்படி தான் வலி இருக்கும், அதனால் நம்ம டாக்டர்கிட்ட போக வேண்டாம்னு நினைக்கக்கூடாது. பீரியட்ஸில் வந்து நார்மலாக வலி வருது ஃபஸ்ட்டு டே மட்டும்தான் வரும். பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடியும் வராது, பீரியட்ஸ் வந்து நாலஞ்சு நாளைக்கும் இருக்காது. அது மாதிரி ஏதாவது வலி வந்து இன்ச தாங்க முடியாத வலி இருந்து வேலைக்கு ரெண்டு மூணு நாளைக்கு போகாமல் இருந்ததுன்னா அதை வந்து எண்டோமெட்ரியோசிஸ்ன்னு நினச்சி டாக்டர்கிட்ட போய் காமிச்சு எண்டோமெட்ரியோசிஸ் இருக்கா இல்லையான்னு சொல்லி பார்த்துக்கணும். ஒவேரியன் எண்டோமெட்ரியோசிஸ்ன்னு இருக்குது. அதாவது ஓவரியில் இருக்கிற கார்டெக்ஸில் வந்து இந்த எண்டோமெட்ரியம் போய் இருந்து அதுவே ஒரு சிஸ்டாக மாறிடும். அது பேர் எண்டோமெட்ரியோமான்னு சொல்லுவாங்க. அது வந்து எண்டோமெட்ரியல் சிஸ்ட்னு சொல்லுவாங்க, சாக்லேட் சிஸ்ட்னு சொல்லுவாங்க. அது வந்து ஸ்கேன் பண்ணால் கிரவுண்ட் கிரவுண்ட் கிளாஸ் அப்பியரன்ஸில் இருக்கும். அதுக்குள்ளே இருந்து சாக்லேட் ஃப்ளூயிட் இருக்கும். அது வந்து அது பெயினாக இருக்கும். எண்டோமெட்ரியோசிஸ் சிம்டம்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ப்ரொலாங்டு ப்ளீடிங் இருக்கும். ஃப்ரீ பீரியட்ஸ்க்கு முன்னாடியே ப்ரீமென்ஸ்ட்ரல் ஸ்பாட்டிங் இருக்கும், சிவியர் பெயின் இருக்கும், க்ரானிக் பெல்விக் பெயின் இருக்கும், வய வயிறு பூரா கன்ஜஷனாக இருக்கும். இதில் ஒரு மாதிரி ப்ளோட்டிங் ஃபீலிங்காக இருக்கும். இப்போ வந்து யூரி இந்த எண்டோமெட்ரியோசிஸ் வந்து பிளாடரில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, பிளாடரோட ஒட்டிகிட்டு இருந்ததுன்னா அடிக்கடி ஃப்ரீக்வன்சி ஆஃப் யூரின் வரும். அது வந்து இதிலோட பவலோட ஒட்டிகிட்டு இருந்ததுன்னா மோஷன் போகிறதுல வலி இருக்கும். செக்ஸ் செக்ஸோட வந்து போஸ்ட் காய்டல் பெயின் இருக்கும். அதாவது வந்து செக்ஸ் இருக்கும்போது ரொம்ப சிவியர் பெயின் இருக்கும். அது பேர் டிஸ்பெரோனியான்னு பேர். இந்த மாதிரி ஏதாவது சிம்டம்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். க்ரானிக் பெல்விக் பெயின் டெய்லி வந்து ஏதாவது வயிற்று வலி இருந்துகிட்டே இருக்கும். இதில் நிறைய டைப் ஆஃப் எண்டோமெட்ரியோசிஸ் இருக்குது. மினிமல் எண்டோமெட்ரியோசிஸ், மைல்டு, மாட்ரேட்டு, சிவியர்னு. இந்த அக்கார்டிங் டு the க கிளாசிஃபிகேஷன் வந்து கிளாசிஃபிகேஷன் தெரிஞ்சு நமக்கு ஒன்றும் இல்லை. இதை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது தான் மெயின். இது இந்த எண்டோமெட்ரியோசிஸ் இருந்ததுன்னா டியூப் மேலெல்லாம் இருந்ததுன்னா அது வந்து it is a chronic inflammatory disease. அதனால் டியூப் மேலே இருந்ததுன்னா அது வந்து ஒரே இன்ஃப்ளமேஷன் ஆகி அப்புறம் ஸ்கார் ஆகி டியூபெல்லாம் கூட ஒக்ளூட் ஆகிடும். எண்டோமெட்ரியோசிஸ் இருக்கிறவங்களுக்கு டென் பர்சன்ட் ஆஃப் the பீப்புளுக்கு வந்து குழந்தை பிறந்தே கஷ்டமாக இருக்கும். என் அடினோமயோசிஸ்ங்கிறது வந்து இதே எண்டோமெட்ரியல் கிளான்ஸ் வந்து யூட்ரைன் வால்குள்ளே இருக்கிறது பேர் அடினோமயோசிஸ். எண்டோமெட்ரியோசிஸும் அடினோமயோசிஸும் சேர்ந்து இருக்கும். இதை வந்து வ சில சமயம் சைக்கிளிக்காக பீரியட்ஸ் வரும்போது மட்டும் அவங்களால யூரின் பாஸ் பண்ண முடியும், பாஸ் பண்ண முடியாது. சில சமயம் ரொம்ப சி அடிக்கடி யூரின் போகிற மாதிரி இருக்கும். பீரியட்ஸ் வரும்போது மட்டும் மோஷனே போக முடியாமல் கான்ஸ்டிபேட்டடாக இருப்பாங்க. இல்லை frequent urine according to the areas வந்து அதாவது லார்ஜ் இன்டெஸ்டைன், இல்லை எண்டோமெட்ரியோசிஸ் டெவலப் ஆயிருக்கா, பிளாடரில் டெவலப் ஆயிருக்கான்றது. அதாவது ஸ்டடீஸில் வந்து ஈவன் லங்கில் கூட எண்டோமெட்ரியோசிஸ் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு ஸ்டடி சில ஸ்டடீஸில் பிரெயினில் கூட எண்டோமெட்ரியோசிஸ் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. கட்டியெல்லாம் பெருசாக இருந்ததுன்னா நம்ம ஸ்கேன்லேயே கண்டுபிடிச்சிடலாம், கையிலையும் கிளினிக்கல் எக்ஸாமினேஷன்லேயும் கண்டுபிடிக்கலாம். ரொம்ப ரொம்ப சின்ன கட்டியாக இருந்தால் லேப்ராஸ்கோப்பி பண்ணி தான் கண்டுபிடிக்க முடியும். லேப்ராஸ்கோப்பியில் வந்து டிசெக்ஷன் பண்ணலாம், இல்லைன்னா காட்ரைசேஷன் பண்ணலாம் காட்ரைசேஷன் பண்ணலாம். இது வந்து ரொம்ப சிவியர் எண்டோமெட்ரியோசிஸ் இருந்ததுன்னா இது வந்து குழந்தை வேணும்னா ஐவிஎஃப்க்கு போகிறது தான் பெஸ்ட்டு. இந்த மாதிரி எண்டோமெட்ரியோசிஸ் இருந்ததுன்னா என்ன பண்ணலாம்னா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்குது, சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்குது. மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் வந்து ஓரல் கான்ட்ராசெப்டிவ் டேப்லெட்ஸ் வந்து ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் பில்ஸோடு நம்ம சாப்பிடலாம். இல்லைன்னா ப்ரொஜெஸ்ட்ரான், லாங் ஆக்டிங் ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து அதுவும் கொடுத்து பார்க்கலாம். இல்லைன்னா இன்ட்ராயூட்ரைன் பெல்விக் டிவைசஸ் போடலாம். அது வந்து progesterone containing levonorges levonorgestrel containing ஐயூசிடியும் உள்ளே போடலாம். இல்லை இல்லைன்னா எ எல்கோகோலிக்ஸ்னு ஒரு டேப்லெட் வந்துருக்கு, அது கொடுக்கலாம். அதுக்கு ஏற்றபடி நம்ம பேஷண்ட்டோட கண்டிஷன், பேஷண்ட்டோட இதை பொறுத்து நம்ம வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் வரணுமா, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணுமா, சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணுமான்னு டிசைட் பண்ணிக்கணும். ஆக்சுவலாக இது வந்து எண்டோமெட்ரியோசிஸ் ஏர்லி ஸ்டேஜ்லேயே பார்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது. பீரியட்ஸ் போது பெயின் வந்தால் இது நார்மல் நார்மல் இருக்காம ஏன் பீரியட்ஸ் போது இப்படி பெயின் வருது, இதுக்கு ஏற்றபடி என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு ஏர்லி ஸ்டேஜ்லேயே போய் ட்ரீட் பண்ணால் ட்ரீட்மெண்ட் பண்ணால் உங்களுக்கு நல்லது. அதனால் உங்களுடைய மகளிர் மருத்துவரை அணுகி பெயின் டியூரிங் பீரியட்ஸோ ப்ரொலாங்டு ப்ளீடிங் இருந்ததுன்னா ட்ரீட் எண்டோமெட்ரியோசிஸ்க்கான செக் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடன் பேசுபவர் டாக்டர் RAMESWARI NALLUSAMY. வாழ்த்துக்களும் வணக்கங்களும். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.